ஆழ்வார்களை பாடின ஆண்டாள் இந்த பாசுரத்தினால் ஆச்சாரிய சிரேஷ்டரான சுவாமி ராமானுஜரை பாடுகிறாள் அப்படிங்கிறதும் ஒரு நிர்வாகம். ஏன்னா இங்க நாயகனாய் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கா. ஆச்சாரியர்களுக்குள் நாயகன் யாரு அப்படின்னு கேட்டா சுவாமி ராமானுஜர் தான். அமுனா தபனாதிஷாயி பூம்னா யதிராஜேன நிபத்த நாயக ஸ்ரீஹி மகதி குரு பங்கிஹாரயஷ்டிஹி விபுதானாம் ஹிருதயங்கமா விபாதி என்று சுவாமி தேசிகன் பாடுவார். நடுநாயகமாய் நிற்பர் ஆச்சாரியர்களுக்குள்ளே சுவாமி ராமானுஜர். அதனால இந்த பாசுரம் சுவாமி ராமானுஜரை குறிக்கும் அப்படின்னு சொல்லுவார். அதே போல கோயில் காப்பானாய் திகழ்ந்தவரும் சுவாமி ராமானுஜர் தான். எல்லா கோயில்களுடைய நிர்வாகமும் இன்றைய தினம் ஸ்ரீரங்கம் கோயில் எப்படி நடக்கிறதோ அதை பின்பற்றித்தான் இருக்கிறது. அந்த ஸ்ரீரங்கம் கோயிலின் நிர்வாகத்தை ஆச்சரியமாக ஏற்படுத்தி கொடுத்தது சுவாமி ராமானுஜர் தான். அதனால கோயில் காப்பான் என்பதும் சுவாமி ராமானுஜரையே குறிக்கும். தோரணவாயில் காப்பான் என்பது எப்படி சாஸ்திரத்தை நிலைநாட்டி விசிஷ்டாத்வைத சம்பிரதாயத்தை எல்லோருக்கும் கொண்டு சேர்த்தார் சுவாமி ராமானுஜர் அப்படிங்கிறத சொல்லுகிறது. வீதி சோதக கிங்கரான் அப்படின்னு ஆச்சரியமாய் சுவாமி தேசிகனும் கொண்டாடுவர். கொடி தோன்றும் அப்படின்றதுனால ராமானுஜர் நிலைநாட்டிய கொடியானது இதர மதங்களையெல்லாம் பஞ்சு மாதிரி ஊதி தள்ளிடுத்தாம். அந்த கொடி ஒரு ஆடு ஆடித்துனா இதர மதஸ்தார்கள்லாம் தூசு கிளம்புறா மாதிரி கிளம்பி போயிடுவார்களாம். அப்பேற்பட்ட சம்பிரதாயத்தை நிலைநாட்டிய சுவாமி ராமானுஜர் அவரே நின்ற நாயகன் அப்படிங்கிறத ஆச்சரியமாய் சொல்லுகிறார். இது இன்னொரு சுவாரஸ்யம் இந்த.